Tamil சினிமாவுடைய முன்னணி நடிகர்கள்ல ஒருவரான ஜெயம் ரவிக்கும் அவருடைய மனைவி ஆர்த்திக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி ஜெயம் ரவி மற்றும் ஆர்த்தி ஆகிய ரெண்டு பேருமே பரஸ்பரம் பிரிய முடிவெடுத்துள்ளதாக ரவி தரப்புல இருந்து ஒரு அறிக்கை வெளியாச்சு. ஆனா தனது ஒப்புதல் இல்லாமல் ஜெயம் ரவி விவாகரத்து அறிவிப்பை வெளியிட்டுள்ளதாக ஆர்த்தி குற்றம் சாட்டி அறிக்கையை வெளியிட்டாங்க. இவங்க விவாகரத்து சம்பந்தமான வழக்கு தற்போது நீதிமன்றத்துல நடந்துட்டு இருக்கு. இவங்க பிரிவுக்கு காரணமான பிரபல பாடகி கென்னிஷா பிரான்சிஸ் பெயர் சொல்லப்பட்டது. கென்னிஷா மற்றும் ரவிமோகன் ஆகிய ரெண்டு பேருமே காதலிப்பதாக கிசுகிசுக்குமே பட்டது. ஆனால் இது ரெண்டு பேருமே மறுத்திருக்காங்க. இந்த நிலையில பிரபல தயாரிப்பாளர் ஐசரி கணேஷுடைய மகளின் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில ஜெயம் ரவி மற்றும் கென்னிஷா ஆகிய ரெண்டு பேருமே ஒரே நேரத்துல ஆடை அணிந்து ஒன்றாக வந்திருக்காங்க. அனைவருடைய பார்வையுமே ஈர்த்துள்ளது. இந்த வீடியோ தற்போது சோசியல் மீடியாக்கள்ல வெளியாகி பல கிசுகிசுகளை கிளப்பியிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க இந்த விழாவில் பல செலிபிரிட்டிஸ் கலந்து கொள்றாங்க. அதன்படி பாத்தீங்கன்னா தற்போது தவெக தலைவரும் நடிகருமான Thalapathy Vijay அவர்களுக்குமே அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கா. Thalapathy Vijay அவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு சில வருடங்கள் கழித்து அவருடைய மனைவியுடன் இந்த விழாவில் கலந்து கொள்ள போவதாக செய்திகள் வைரலாகிட்டு இருக்கு. அப்படி கலந்து கொண்டால் இவங்களை பற்றிய வதந்திக்கும் சரியான பதிலடியாக இருக்கும் அப்படின்றதுமே குறிப்பிடத்தக்கது. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.